புதுக்கோட்டையில் நடந்த அதிர்ச்சி. இது அதிர்ச்சின்றத விட நல்ல காமெடின்னு சொல்லலாம். நம்ம திமுகவுக்கு இது ஒரு அடிக்கடி மக்கள் வந்து பாடம் புகட்டிகிட்டே இருக்காங்க. இது என்னன்னா, நீங்களே இதை கொஞ்சம் வீடியோவை பாருங்களேன். அண்ணன் செழியன் அவர்கள் வந்து, அமைச்சர் செழியன் அவர்கள் வந்து பேசிகிட்டு இருக்காரு. அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது மக்கள் வந்து பேசிகிட்டு இருக்கும்போதே மக்கள் வந்து இவர் என்ன பேசுறது, நாம் என்ன கேட்கறதுன்னு சொல்லிட்டு ஏஞ்சி போயிட்டே இருக்காங்க. அந்த வீடியோ தான் கொஞ்சம் நீங்கள் பாருங்களேன், உங்களுக்கே தெரியாது. கொஞ்சம் கத்தி ஆக்ரோஷமாக பேசுகிறாரு. நான் இது செஞ்சேன் அது செஞ்சேன் ஆக்ரோஷமாக பேசுகிறாரு. இந்த ஆக்ரோஷத்துக்கான ரியாக்ஷன் பாருங்க மக்கள்.
உதயநிதி அவர்களுக்கு வாழ்த்து சொல்லும் விதமாக அனைத்து மகளிர்களும் பெரியோர்களும் பலத்த கரவொலி எழுப்பி நன்றி சொல்லுவோம், நன்றி சொல்லுவோம், வாழ்க உதயநிதி என்று சொல்லி
இப்படி மக்களை 200 ரூபாய் காசு கொடுத்து கூட்டிகிட்டு வந்தால் அவங்க கொடுக்குற ரிசல்ட்டு, ஃபைனலாக கிடைக்கிற ரிசல்ட்டு இதுதான்.
இதே தொகுதி.
அவங்க பாருங்கண்ணே, இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் 200 ரூபா கொடுத்து கூட்டாந்தீங்க. அந்த 200 ரூபாய்க்காக இப்போ வந்து அப்போல்லாம் கடைசி ஒரு மணி நேரம் ஆனாலும் சரி உங்கள் பேச்சை கேட்பாங்க. ஆனால் இப்போ 200 ரூபாய்க்கு வேல்யூ இல்லை. 200 ரூபா ஒரு பாக்கெட் மணி மாரி ஆயிடுச்சு மக்களுக்கு. இன்னும் அத்தியாவசிய விலை ஏறிடுச்சு. நீங்கள் 200 ரூபாய்க்கு பதிலாக இப்போ நீங்கள் 2000 ரூபாய் கொடுத்தா கூட அவங்க வெயிட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா விலைவாசி அந்த அளவுக்கு உயர்ந்து போயிருக்கு. கொஞ்சம் பிளான் பண்ணுங்க. எப்பவும் போல் பரிசுகளை கொடுங்க. நாங்கள் புடவை தரேன், குக்கர் தரேன், குடம் கொடுக்குறேன், நீங்கள் உட்காந்துருக்க சேரை எடுத்துகிட்டு போகிறேன், அந்த மாதிரி என்ன இலவசமாக என்ன கொடுத்தா தானே அவங்க காத்திருப்பாங்க. வெறும் 200 ரூபா கூட்டு வந்து கொடுத்துட்டு நீங்கள் 2 மணி நேரம் உட்காருன்னு சொன்னால் எங்கன்னா உட்காருவாங்களா? நீங்கள் சொல்லுங்கள், உட்காருவாங்களா? இல்லை வெளியில் வாழைத்தை இறைச்சி வைங்க, கடைசியாக போகும்போது கட் பண்ணிட்டு போங்கன்னு சொல்லுங்கள். அவங்க அதுக்காகச்சும் காத்திருப்பாங்க. அதை விட்டுட்டு எதுவுமே தராமல் நீங்கள் பண்ண கொள்கைகளை சொல்லணும்னு நினச்சா அவங்களுக்கு தூக்கம் வந்துடும். அந்த காலத்துல தான் நீங்கள் நாங்கள் இது செய்தோம் அது செய்தோம்னு சொல்லிட்டு கையை உயர்த்தி ஆக்ரோஷமாக பேசுறது அந்த காலம். இப்போல்லாம் ஆக்ரோஷமாக பேசுறது இல்லை. நீங்கள் செயல்பாடு நீங்கள் தான் அந்த பழக்கத்தை உருவாக்குனீங்க. நீங்கள் பரிசு பொருள் கொடுக்கறதோ இல்லை காசு கொடுக்கறதோ நீங்கள் தான் அந்த பழக்கத்தை உருவாக்குனீங்க. அதனால நீங்கள் அவர்கள் வழி சென்று தான் ஆகணும். மக்கள் உங்கள் வழிக்கு வர மாட்டாங்க, நீங்கள் தான் மக்கள் வழி சென்றாகணும். கொஞ்சம் யோசித்து அடுத்த முறை கூட்டம் போடும்போது தயவு செஞ்சு மக்களுக்காக பரிசு பொருட்களை ஒரு டாடா ஏசிலையோ லாரிலையோ அள்ளிட்டு வாங்க. அப்படி அள்ளிட்டு வரும்போதாச்சு கொஞ்சம் கியூவில் நிற்க வச்சு கொடுங்க. நம்ம இங்கே திருவள்ளூரில் நடந்த மாரி நடந்துடக்கூடாது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ இல்லையோ லைக் பண்ணுங்கள். நன்றி.